நன்றி செலுத்துதல், நன்றி கடன் தீர்த்தல் என்பது இதுதான். சகோதரர்களே, நன்றியோடு நடந்து கொள்ளல், நன்றி கடன் தீர்த்தல் என்பது சம்பந்தமான தெளிவு எங்களில் பலருக்கும் இல்லை. ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் எப்பொழுதும் நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மல்லம் யஷ்குரின் நாஸ ஃபஹுவ லம் யஷ்குரில்லாஹ். மிக முக்கியமான ஒரு பொன்மொழி. எந்த மனிதன் மனிதர்களுக்கு நன்றி உள்ளவனாக இல்லையோ அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தவில்லை. மிக முக்கியமான ஒரு நபிமொழி. எந்த மனிதன் மனிதர்களுக்கு நன்றி உள்ளவனாக இல்லையோ அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக இல்லை, அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவனாக இல்லை என்று சொன்னார்கள். இந்த நபிமொழியை நான் இங்கே ஏன் சொல்லுகின்றேன்? இங்கே எம்மை விட்டும் பிரிந்த சகோதரர் ஷேக் இஸ்ஸதீன் சார் அவர்களை இந்த காலங்களில் நாம் அதிகம் பேசுகின்றோம். அவருடைய இழப்பு அவரை எங்களில் பலருக்கும் ஞாபகம் செய்திருக்கிறது. அவர் இருக்கின்ற பொழுது எங்களில் பலரும் மறந்துதான் இருந்தோம். அவர் எப்பொழுது இந்த உலக வாழ்க்கையை முடித்துக்கொண்டு அல்லாஹ்வை சந்திக்கின்ற அந்த பயணத்தை துவங்கினாரோ அன்றுதான் எங்களில் பலருக்கும் அவர் பற்றிய நினைவு அபரிமிதமாக வந்தது. அவரை பற்றி எழுத ஆரம்பித்தோம், பேச ஆரம்பித்தோம். அவருடைய நலவுகளை தொடர்ச்சியாக பேசியும் கதைத்துக் கொண்டும் இருக்கிறோம். அவருக்கு நன்றி செலுத்துகிறோம். சகோதரர்களே, உண்மையில் இது அவர் உயிரோடு இருக்கின்ற பொழுது செய்திருக்க வேண்டிய ஒரு பணி. நாம் இதனை பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். எமக்கு, எமது மண்ணுக்கு, எமது தேசத்திற்கு சேவகம் செய்தவர்களை, தியாகம் செய்தவர்களை, அர்ப்பணிப்பு செய்தவர்களை நாம் எப்பொழுதும் நன்றியோடு நினைவு கூற வேண்டும். குறிப்பாக அவர்கள் எங்களை விட்டு பிரிந்த பின்பும் அவர்களை ஞாபகம் செய்கின்ற, அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கின்ற, நன்றியோடு அவர்களை நினைவு கூறுகின்றவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதுதான் எமக்கு பரக்கத்தை கொண்டு வந்து சேர்க்கும். சகோதரர் ஷேக் இஸ்ஸதீன் சார் அவர்கள் அக்கரைப்பற்றை மட்டும் அடையாளப்படுத்திவிட்டு சென்றவர் அல்ல. இந்த நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த இஸ்லாமிய முஸ்லிம் சமூகத்திற்கும் முஸ்லிம் சமூகத்தின் விடுதலைக்கான ஒரு குரலாக இருந்திருக்கிறார். ஒரு மிக பெரும் சிந்தனையை விதைத்திருக்கிறார். நான் நினைக்கின்றேன், இன்றைய கள நிலவரம் எமது அரசியல் பயணத்தை அவர் வகுத்த யாத்த அந்த புள்ளியிலிருந்தே தொடங்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு ஒவ்வொருவரும் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் நாம் இருக்கின்றோம். அவரது உரைகளிலும் அவரது சிந்தனைகளிலும் எழுத்துக்களிலும் அவர் இந்த உலகை விட்டு பிரிகின்ற வரைக்கும் தனது சுயநினைவு அதிகம் இழந்திருக்கின்ற சந்தர்ப்பங்களில் கூட முஸ்லிம் சுயாட்சி அல்லது முஸ்லிம் சமஷ்டி என்றே, முஸ்லிம் தேசியம், முஸ்லிம் தேசிய அரசியல் என்றே தனது காலத்தை கழித்தவர். அது மட்டுமல்ல, ஒரு காலத்தில் நாம் மிக பயங்கரமான உயிர் அச்சுறுத்தலுக்குள்ளாகி பலர் கொன்று குவிக்கப்பட்டிருந்த காலத்தில் தனது உயிரை துச்சமாக வைத்து இந்த முஸ்லிம் சமுதாயத்தை பாதுகாப்பதற்கான ஒரு மிக பெரும் அரணாக இருந்தவர். அவரோடு களத்தில் நின்ற பலர் இங்கே இருக்கிறார்கள். அந்த முகங்கள் இன்று வாடி களைத்து போயிருக்கின்றது. அவர் கட்டாயம் எங்களால் நினைவு கூறப்பட வேண்டியவர். அவருக்காக குர்ஆன் ஹத்ம் செய்வது மட்டுமல்ல, அவர் ஒரு வரலாறு. அவரது சிந்தனைகளும் அவரது செயற்பாடுகளும் ஒரு வரலாறாக பதியப்பட வேண்டும். அவர் விட்டு சென்ற அறிவு முதுசங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். சகோதரர்களே, இவைகளை நாம் எங்களில் பலரும் செய்ய தவறி இருக்கிறோம். நாம் எங்களை பல வகையிலும் மேம்பட்டவர்களாக, நாகரிகப்பட்டவர்களாக அடையாளப்படுத்த முனைகின்ற நாம் சில விடயங்களில் மிக பலகீனமாக இருக்கிறோம், இது போன்ற விடயங்களில். எனவே நாம் இதை ஒரு மிக முக்கியமான ஒரு மைல்கல்லாக, ஒரு மிக முக்கியமான ஒரு முன்னுதாரணமான முன்னோடியான நிகழ்வாக எடுத்து எமது பயணத்தை நாம் துவங்க வேண்டும். உண்மையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது, பலர் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். நான் நினைக்கின்றேன், சகோதரர் தவம் அவர்கள் அவரது பாசறையில் அரசியலை கற்றுக்கொண்ட ஒரு துணிச்சலான தீவிர அரசியல் செயல்பாட்டாளர். அவர் தான் இதனை ஏற்பாடு செய்தார். நாம் ஊர் சேர்ந்து அக்கரைப்பற்று ஜும்மா பெரிய பள்ளி வாசலில் காலையில் இது போன்ற ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனங்களும் இப்பொழுது ஆதங்கப்படுகின்றது. ஒரு சிந்தனையை நாம் இன்று தொலைத்து இழந்து நிற்கிறோம். ஒரு அறிவு முதுசத்தை நாம் இன்று தொலைத்து இழந்து நிற்கிறோம். சகோதரர்களே, எங்களுக்காக உண்மையாக தட்டி பேசுகின்ற ஓர் உரிமை குரலை நாம் இன்று இழந்து நிற்கின்றோம் என்ற ஆதங்கம் இன்று எங்களில் பலருக்கும் வேலை செய்ய ஆரம்பித்திருக்கின்றது. அவரது சிந்தனைகளை படிப்போம், நல்ல சிந்தனைகளை படிப்போம். அதைத்தான் அவர் விதைத்து சென்றிருக்கிறார். அது துளிர்விட்டு வேகமாக வளரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சபையிலே நான் பதிவு செய்ய வந்த நிகழ்ச்சி என்ன, செய்தி என்னவென்றால், நன்றி உள்ளவர்களாக இருப்போம்.
நன்றி கடன் தீர்ப்பது இப்படித்தான். நல்லவர்களை, எங்களுக்கு நல்லது செய்தவர்களை, இந்த சமுதாயத்திற்கு நல்லது செய்தவர்களை நாங்கள் மறவாமல் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது. ஒரு ஹதீஸ செல்வன், இந்த ஹதீஸ்ல அர்த்தத்தை கொஞ்சம் ஆழமா சிந்திச்சே இல்லைண்டா எங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய முஃமின்களாக எங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய பொண்டும் அந்த அந்த நன்றி உணர்வும் எவ்வளவு கவனமா இருக்கணும் என்கிறத விளங்கிக் கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த மனிதன் அல்லாஹும்ம க்ஃபிர் லில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் என்ற துஆவை ஓதுகிறானோ, இந்த துஆவோட பொருள் என்ன தெரியுமா? யா அல்லாஹ், முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் இவர்களுக்கு பாவ மன்னிப்பு வழங்குவாயாக. இதுதான் அந்த துஆ. இந்த துஆவோட கருத்து தான். எந்த மனிதன் இந்த துஆவை ஓதுகிறானோ உலகத்தில் உள்ள எல்லா முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்களுடைய அதே போன்ற துஆ இந்த துஆவை ஓதுகின்ற மனிதனுக்கு கிடைக்கிறது. சும்மா சாதாரணமான விஷயம் இல்லை. ஒருவர் மரணித்து விட்டார், அடக்கி விட்டோம், முடிந்து விட்டது என்பது ஒரு மிகவும் பயங்கரமான சுயநலம் நிறைந்த ஒரு கருத்து. முஃமின்களுக்காக முஸ்லிம்களுக்காக பாவ மன்னிப்பா வழங்குவாயாக என்று நான் கேட்கின்ற பொழுது அனைத்து முஃமின்கள் முஸ்லிம்களுடைய துஆவும் அதே போன்ற துஆ எனக்கு கிடைக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையிலும் மாலையிலும் பல தடவைகள் ஒவ்வொரு வகையாக ரிவாயத்து வந்திருக்கிறது, இந்த துஆவை ஓதுவார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த சிந்தனையோடு எமது பயணத்தை துவங்குவோம், அவருக்காக துஆ செய்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
உரையாற்றிச் சென்ற அக்கரைப்பற்று ஜம்மியத்துல் உலமாவினுடைய கௌரவ தலைவர் கலாநிதி அஷேக் MIM Siddique Azhari அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிகழ்வில் அடுத்ததாக உரையாற்றுவதற்காக.